அக்கா, எனக்கு இந்த ஊர் ரொம்ப பிடிச்சிருக்குக்கா. இந்த போயிட்டே இருப்பாங்க ஆளுங்க இங்கே அங்கே நடந்துக்கிட்டு, அப்புறமேட்டு வந்து ஒரே சவுண்டு இறைச்சலாக இருக்கும். அந்த மாதிரிலாம் இங்கே எதுவுமே இல்லைக்கா.
ம் ஆமாடா கார்த்திக், இது கிராமம்டா. அப்புறம் எப்படி இருக்கும்? ஆனால் நல்லா இருக்கும், மைண்டுக்கு கொஞ்சம் இதமாக இருக்கும். நீ எங்கே எங்கே இருந்தாலும் பீஸ்ஃபுல்லாக இருக்கும் உனக்கு.
ம் ஆமாங்க்கா. இப்போ இதோ கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்ட்ரீட் வந்திருப்போமா, அந்த ரெண்டு ஸ்ட்ரீட்கே எனக்கு ரொம்ப அப்படியே எப்படி சொல்கிறது, மைண்ட் ரெஃப்ரெஷ்ஷாக இருக்குக்கா.
ம் பார்க்கலாம் பார்க்கலாம். இன்னும் ஃபோர் டேஸ் இருக்க போகிறல, இன்னும் எவ்வளோ மைண்ட் ரெஃப்ரெஷ்ஷாக இருக்க போதுன்னு பார்த்துட்டே இரு நீ வேணா. சரி வா கார்த்திக், நம்ம நடந்துட்டே பேசுவோம்.
ம் ஓகேங்க்கா. அது யாரு நம்ம ஊரில் புதுசாக யாரோ வந்திருக்க மாதிரி இருக்கு? முன்னாடி அமிர்தா அக்கா தானே போயிட்டு இருக்காங்க. சரி, அவங்கள கூப்பிட்டு கேட்டு பார்ப்போம். அக்கோ, அமிர்தா அக்கோ, இங்கே பாருங்க, நான் தான்.
அது யாரு நம்மளை கூப்பிடுறது? டேய் ராஜேஷ், ஆ இங்கே வா.
யாருக்கா?
இரு இரு, நான் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன் இரு.
இவனை நம்ம எங்கே பார்த்த மாதிரி இருக்கே, டக்குன்னு மைண்டுக்கு ஸ்ட்ரைக் ஆக மாட்டேங்குதே. யா ஆ. டேய், நீ கார்த்திக் தானடா? டேய், நீ ராஜேஷ் கரெக்டா? பரவாயில்லடா, என்னெல்லாம் ஞாபகம் வச்சிட்டு இருக்கேன்.
ஏய் இருங்க இருங்க ரெண்டு பேரும். நான் உங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அறிமுகப்படுத்தலான்னு பார்த்தாக்கா உங்களை ரெண்டு பேருக்குமே முன்னாடி தெரிஞ்சிருக்கே. உங்களுக்கு தெரியுமா கார்த்திக் உன்னை? உனக்கு தெரியுமா கார்த்திக் இவனை?
ஆமாங்க்கா, நானும் இன்னும் plus one plus two two years ஒன்றா தான்க்கா படிச்சிருந்தோம். இந்த த்ரீ இயர்ஸ் கேப்லாம் அவனை மறந்துட்டேன், வேறு ஒன்றும் இல்லைக்கா. ம் ஆமாங்க்கா.
ஓகே ஓகே, அப்போ நான் யாரையும் இன்ட்ரடியூஸ் பண்ண வேண்டியதில்லை. அப்போ இந்த நாலு நாள் உனக்கு ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு உனக்கு ஃப்ரெண்ட் இருக்கிறான் இல்லையா?
ம் ஆமாங்க்கா, கண்டிப்பாக. இந்த ஃபோர் டேஸ் எப்படி போகும்னு பார்த்தேன். பரவாயில்ல, நல்ல வேலை என் ஃப்ரெண்டே இங்கே இருக்கிறான். ஓகே, நோ ப்ராப்ளம்க்கா. ஓகேடா கார்த்திக், நான் உன்னை ஈவினிங் போல் பார்க்குறேன், சரியா? ஆ, அமிர்தாக்கா, நான் உங்கள் வீட்டுக்கிட்ட வரேன்க்கா ஈவினிங் போல். இப்போ எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் போயிட்டுருக்கேன், வயக்காடு வரைக்கும் போயிட்டுருக்கேன். நான் பார்த்துட்டு என்னன்னு சொல்கிறேன்க்கா, ஓகேங்களா?
ஆ சரிப்பா ராஜேஷ், ஈவினிங் வா வீட்டுக்கு.
ஓகேடா கார்த்திக், நம்ம ஈவினிங் பார்க்கலாம், பாய். ம் ஓகேடா ஷியா, பாய். அக்கா கொஞ்சம் நில்லுங்க.
ம் சொல்கிறேன் கார்த்திக்.
இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்? நீங்கள் பாட்டு நடந்து போயிட்டே இருக்கீங்க, நானும் உங்கள் பின்னாடி வந்துட்டே இருக்கேன். எங்கே போயிட்டுருக்கோம்க்கா?
நான் தான் நேற்று சொன்னேன்ல என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டு. இப்போ ஒரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்திருக்கோம், ஓகேவா? இவங்களை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இன்னொரு ஃப்ரெண்ட் இருக்கிறாங்க சாந்தி அக்கா, அப்புறம் இழுவன்னு ஒருத்தி இருக்கிறா. அதான் நேற்று ஸ்நாக்ஸ் கூட நான் எடுத்துகிட்டு போகிறேன்னு சொன்னாலே, அவ்வளோதான் சொல்கிறேன். அவங்க வீட்டுக்கெல்லாம் போயிட்டு நம்ம போய் ஒரு எட்டு அட்டண்டன்ஸ் போட்டுட்டு அதுக்கப்புறமா நாளைக்கு போல் மாமா கூட உன்னை தோட்டத்துக்கு அனுப்பி வைக்கிறேன், ஓகேவா? தோட்டத்தை போய் சுற்றி பார்த்துட்டு வா.
இல்லைக்கா, எனக்கு ஒரு மாதிரி இருக்குக்கா உங்கள் ஃப்ரெண்டு வீட்டுக்கெலாம் வரத்துக்கு. நம்ம வேணால் தோட்டத்துக்கே போகலாமே சுற்றி பார்க்க.
என்ன கார்த்திக் இப்படி சொல்லிட்டே? கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, ஒரே நிமிஷம் வெயிட் பண்ணு. சுமதி அக்கா, சுமதி அக்கா உள்ள இருக்கீங்களா? வா வா அமிர்தா, வாப்பா தம்பி கார்த்திக். என்ன அமிர்தா வெளியிலே நின்று கூப்பிட்டுட்டு இருக்க? நேரா உள்ள வர வேண்டியதானே? இல்லக்கா ஒரு மரியாதை தான். இவன் வேற நீட்டா உள்ள வாடானா வரமாட்டான்க்கா இவன். சரி அதனால கூப்பிட்டுட்டே உள்ள வருவோமே அப்படின்ட்டு. சரி வாங்கம்மா உள்ள வாங்க. வாப்பா தம்பி உள்ள வாப்பா. உக்காருமா அமிர்தா. தம்பி உக்காருப்பா கார்த்திக். ஆ சரிங்கக்கா. வாடா கார்த்திக் உக்காரு.
ஆ இருக்கட்டும்க்கா, பரவாயில்ல.
ஆட ரொம்ப பிஹேவ் பண்ணாதடா, உக்காருடா. என்னமோ பொம்பளை புள்ள மாதிரி வெக்கப்பட்டுட்டு இருக்கான். மோர் குடிமா அமிர்தா. கார்த்திக் தம்பி நீயும் குடிங்கப்பா. எதுக்குக்கா இந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம்? நாங்கள் ஜஸ்ட் உங்களையும் உங்க வீட்டையும் சுத்தி பார்க்கலாம், அப்புறம் பசங்க இருப்பாங்க பார்த்துட்டு போலான்னு வந்தோம்க்கா. இருக்கட்டுமா அமிர்தா, வீட்டுக்கு வந்தவங்களுக்கு எதுவுமே கொடுக்கலனா எப்படிமா? குடிங்க குடிங்க. பா சுஜிதா வந்து ஸ்கூலுக்கு போயிட்டா, ஆகாஷ் மட்டும் தான் வீட்டில் இருக்கான். அவனுக்கு வயிறு வலின்னு சொல்லிட்டு லீவ் போட்டுருக்காமா. இந்த இரு ஆகாஷை கூப்பிடுறேன்.
ஆகாஷ், ஆகாஷ் இங்க வா.
என்னம்மா?
இங்க வாடான்னு சொன்னேன், இங்க வாடா.
ஐயோ, இந்த அம்மாக்கு வேற வேலையே இல்ல. எதுக்கு இன்னைக்கு நான் லீவ் போட்டேன்னு எனக்கே தெரியல. இங்க வா அங்க வா இங்க வா அங்க வான்ட்டு. வர இருமா. யாரு? நமக்கு அமிர்தா அத்தை தெரியும், இவர் யாரு? அம்மா கிட்ட கேட்டுருவோம். எம்மா சொல்லுமா. ஹாய் அத்தை.
ம் ஹாய்டா ஆகாஷ். என்னடா இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகாம லீவ் போட்டிருக்கேன்?
அது வந்து அத்தை, வயிறு வலி, அதான் லீவ் போட்டுட்டேன்.
ம் நம்பிட்டேன்டா, நம்பிட்டேன் நம்பிட்டேன்.
அத்தை, சில ரகசியங்களை வெளியில சொல்லக்கூடாது, உங்களுக்குள்ளேயே வச்சுக்கோங்க, அதான் நமக்கு நல்லது, பாத்துக்கோங்க.
அது சரி சரி சரிடா ஆகாஷ். இங்க பாரு, என் பக்கத்துல யார் இருக்காங்கன்னு.
ஆமா அத்தை, நானே கேட்கணும்னு நினைச்சேன். யார் அத்தை இவரு?
இவன் பேர் கார்த்திக். இவன் என் தம்பி. ஊர்ல இருந்து வந்திருக்கான். நாலு நாளைக்கு இங்கே தான் ஸ்டே பண்ண போறான். கொஞ்சம் இவனுக்கு இந்த ஊரெல்லாம் சுத்தி காட்டு. இவன் ஃப்ரெண்டும் இங்க இருக்கிறான் தான், இருந்தாலும் உனக்கும் இன்ட்ரடியூஸ் பண்றேன். நீயும் கொஞ்சம் இவனுக்கு கூட கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு, ஓகேவா? சுத்தி பார்க்கறதுக்கு அவனுக்கு இந்த நாலு நாள் நல்லா ஸ்பெண்ட் பண்ணணும் அவன் இந்த ஊர்ல. அதுக்கேற்ற மாதிரி நீ அவனுக்கு சுத்தி காட்டு, ஓகேவா?
அதுக்கு என்ன அத்தை, சுத்தி காமிச்சிருவோம். நான் இருக்க, ஆகாஷ் இருக்க பயமே. ஹாய் அண்ணா.
ம் ஹாய் ஆகாஷ். ஆமாம் ஆகாஷ், நீ என்ன படிக்கிற?
அண்ணா, நான் பிளஸ் டூ படிக்கிறேண்ணா.
என்னடா ப்ளஸ் டூ படிக்கிறேன்ற லீவ் போட்டிருக்க, இந்த வருஷம் எக்ஸாம் எப்படி எழுதுவ?
என்ன இவரு படிப்பை பத்திலாம் விசாரிக்கிறாரு, நமக்கு செட் ஆகாதோ. சரி பாப்போம். ஆ அதெல்லாம் ஒண்ணும் இல்லைண்ணா, நான் நல்லா படிச்சிருவேண்ணா, அதை பத்திலாம் கவலையே இல்லைண்ணா, படிச்சிருவேன், நல்லா எழுதிருவேண்ணா.
ஆமா ஆமா தம்பி, படிச்சு கிழிச்சிருவான் தம்பி மொத்தமா இவன்.
ஏம்மா ஏம்மா இந்த மாதிரி அவர் முன்னாடி என் மானத்தை வாங்குற?
இல்லைன்னா நீ படிச்சிருவ, உன் மானத்தை வாங்கலன்னா நீ படிச்சு கிழிச்சிருவ. போடா.
ச்சே, என்னோட ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டன.
சரி சரி ஆகாஷ், நான் தெரியாம கேட்டுட்டேன், கூட்டத்தில் கேட்டுட்டேன் போல இருக்கு. Sorry sorry.
ம் அப்பெல்லாம் ஒண்ணும் இல்லைண்ணா, நான் வீரருக்கு இதெல்லாம் சகஜம் இல்லைங்களா? நீங்க பார்க்காததா சொல்லுங்க.
ம் அப்படிதான்டா, சூப்பர். இப்படிதான் பாசிட்டிவாக எடுத்துட்டு போயிட்டே இருக்கணும்.
சரி சுமதி அக்கா, நான் கிளம்புறேன். சாந்தி அக்கா வீட்டு தான் போயிட்டு இருக்கேன். வரீங்களா நீங்களும்? இரு அமிர்தா, என்ன உடனே கிளம்புறேன்? தம்பி வேற வந்திருக்காப்ல, இருங்க சாப்பிட்டுட்டு போவீங்க.
ஐயோ அக்கா, அதெல்லாம் வேண்டாம் வேண்டாம். நாங்கள் நான் வீட்லேயே டிஃபன்லாம் சாப்பிட்டு தான் வந்தேன். சரி அக்கா சொன்னாங்க, வா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன், வீட்டெல்லாம் சுற்றி காட்டுறேன் அப்படின்னாங்க, அதனால வந்தேன்.
ஏப்பா தம்பி, எங்க வீட்டுல சாப்பிட மாட்டியா?
ஏம்மா, நீ செய்யற சமையல் அவர் சாப்பிடாம இருக்கிறதே நல்லதுன்னு நீ நினைச்சுக்கோங்கம்மா.
என்னடா அப்ப நான் செய்யறது நல்லா இல்லையா?
அத வேற என் வாயால சொல்லணுமாம்மா?
அக்கா அக்கா விடுங்க விடுங்க, ஆகாஷா எதுவும் பண்ணிடாதீங்க, விடுங்க விடுங்க. பாரு அமிர்தா, இவங்களுக்காக எழுந்து மெனக்கெட்டு எல்லாமே சமைச்சு வச்சாக்கா என் சமையல் நல்லா இல்லைன்றான், கிண்டல் பண்றான் பாரு அமிர்தா.
அக்கா விடுங்க விடுங்க, அவன் சும்மா உங்களை கிண்டல் பண்ணுறான்னு தெரியுதுக்கா நல்லாவே. நான் இன்னொரு நாள் வரேன்க்கா சாப்பிட்றதுக்கு, சரிங்களா? என்ன நான் இப்போ தான் டிஃபன் சாப்பிட்டுட்டு வந்தேன், இருக்கட்டும், நான் இன்னொரு நாள் வரேன்.
சரிங்கக்கா, நான் கிளம்புறோம். நீங்களும் வரீங்களா? சாந்தி அக்கா வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்கேன். ஆ ஆமா ஆமாம்மா, நானும் வரேன், வாங்க.
ஆமா, இவ மட்டும் கதை பேச போயிடுவா ஊர் ஊரா. என்னம்மா புசுக்குன்னு அடிச்சிட்ட?
அப்புறம் என்ன வாய் வாய் வாய். போ போய் முதல் குளிரா முதல்ல.
அத்தை, நான் குளிக்க போறேன். கார்த்தி அண்ணா, நான் உங்களை ஈவினிங் போல மீட் பண்றேனா. அமிர்தத்தை வீட்டுக்கே வரேனா. இங்க எங்க வீட்டுக்கெல்லாம் வந்தேனா நம்மளால ஃப்ரீயா பேச முடியாதுண்ணா. நான் இங்கேயே வரேன்.
சரி சரி ஆகாஷ், சரி நீ போய் ஃப்ரெஷ்அப் ஆகு. ஆ, நான் நம்ம ஈவினிங் போல் பார்ப்போம்.
சரிக்கா, வாங்க போயிட்டு வருவோம். வா கார்த்திக், போவோம்.
ம் சரிங்கக்கா.
சாந்தி அக்கா இங்கே தான் உட்காந்து பூண்டு உரிச்சிட்டு இருக்காங்க. சாந்தி அக்கா.